அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் காக்கியின் கனவுகள் காவலர் பயிற்சி மையம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா தினம் ஒரு கணிதத்துல திசைகள் இருந்து ஒரு கணக்கு பார்க்கலாம். ஏக்கு மேற்கில் மற்றும் பிக்கு தெற்கில் எஸ் உள்ளது எனில் ஏஐ பொறுத்து பி எந்த திசையில் இருக்கும் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் திசைகளுக்கு ஒரு படம் வரைங்க. வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இப்ப கொஸ்டின் செட் பண்ணுங்க. ஏக்கு மேற்கில், மேற்கு இங்க இருக்கு. அப்ப ஏ இங்க இருந்தா மட்டும்தான் அது ஏக்கு மேற்கில். மற்றும் பிக்கு தெற்கில், தெற்கு இங்க இருக்கு. அப்ப பி இங்க இருந்தாதான் அது பிக்கு தெற்கில். என்ன இருக்கா? எஸ் இருக்கா. பாருங்க, கொஸ்டின் செட் பண்ணுங்க திருப்பியும். ஏக்கு மேற்கில், ஏக்கு மேற்கில் மற்றும் பிக்கு தெற்கில் என்ன இருக்கா? எஸ் இருக்கா. அப்ப இந்த பாயிண்ட்ல எஸ் இருக்கா. பாருங்க, ஏக்கு மேற்கிலும் அமைஞ்சிருச்சு, பிக்கு தெற்கிலும் அமைஞ்சிருச்சு. உள்ளது எனில் ஏஐ பொறுத்து பி எந்த திசையில் இருக்கும் கேக்குறாங்க. ஏஐ பொறுத்து பி எந்த திசையில இருக்கும் கேக்குறாங்க. இது மாதிரி கொஸ்டின் கேட்டா ஒண்ணுமே இல்லை, இங்க ஒரு பிளஸ் போடுங்க. திசைகள் போடுற மாதிரியே தான், திசைகளுக்கு எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான் இங்க ஒரு பிளஸ் போடுங்க. ஒண்ணும் இல்லை, ஏஐ பொறுத்து பி எந்த திசையில இருக்குன்னு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்லை, இந்த ஏல இருந்து ஒரு கோடு, இந்த பி இங்க வலிங்க. அப்போ இங்க என்ன இருக்கும்? இங்க வடக்குனா இங்க தெற்கு, இங்க கிழக்கு, இங்க மேற்கு. அப்போ வடக்குக்கும் மேற்குக்கும் தான் நடுவுல அந்த கோடு போயிருக்கு. அப்போ வடக்குக்கும் மேற்குக்கும் என்ன திசை இருக்கும்? நடுவுல வட மேற்கு இருக்கும். அப்போ ஏஐ பொறுத்து பி எந்த திசையில இருக்கும்? வட மேற்குல இருக்கும். ஆன்சர் ஆப்ஷன் சி, வட மேற்கு. நன்றி.